ஹாய் வேர்ஸ், இப்போ வந்து நம்ம பால் பாயசம் செய்ய போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி எப்படி செய்கிறேன்னு. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கொடுத்து ஆல்னு கொடுத்துருங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பால் எடுத்துக்கலாம் சட்டியில்.
யார்கிட்ட கேட்கலாம். இது நம்ம அப்பா வீட்டுக்கு போகிறதானே.
இந்த பால் எடுத்து நல்லா பொங்கி வர வரைக்கும் இந்த பாலை வச்சுக்கணும் அடுப்பில். அப்புறம் ஒரு சேமியா பாக்கெட் எடுத்துக்கணும்.
ஆமாம், அதான் விட்டுட்டு இவன்
இந்த சேமியா பாக்கெட்டை நறுக்கி இந்த சேமியாலாம் எடுத்து நம்ம ஒரு சட்டியில் போட்டிருக்கணும்.
நாளைக்கு கூட்டி போங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு நாள் போனால் நம்ம ஒரு
உங்களுக்கு தேவைப்பட்டான சேமியாவை வந்து போட்டு செஞ்சுக்கலாம்.
அடுத்த வாரம் போயிட வேணா தங்கிட்டு நாளைக்கு கூட்டிட்டு போய் விட்டாங்க.
எங்களுக்கு தேவையான சேமியாவை நாங்கள் போடுறோம். இப்போ போட்டிருக்க சேமியா எங்களுக்கு தேவையானது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போடலாம்.
கேட்கணும், என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவா அவங்க.
இப்போ வந்து நம்ம நல்லா தேவையானதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டிக்கணும்.
நம்ம கூட்டி போறதுன்னா கூட்டி வருவாங்க, எப்படி போனாலும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுவா.
நல்லா எடுத்து எடுத்து உதிரி மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா அப்படியே அப்படியே பண்ணிக்கணும்.
இப்போ பணம் செலவு
அதோட கொஞ்சம் நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ நல்லா அதை வந்து கிண்டிக்கணும். நல்லா வர வரைக்கும் கிண்டிக்கணும்.
ஒரு மாசத்துக்குள்ள நட பயிரிட்டு போயிடலாம்.
நல்லா வறுக்கிற அளவு நல்லா கிண்டிக்கணும்.
நாற்று போட்டா இல்லை
நல்லா ஒரு வாட்டி நல்லா எல்லாத்தையும் கிண்டிங்க. நல்லா நீங்கள் கிண்டலைன்னா நல்லா வராது. அதுவும் நீங்கள் வறுத்த சேமியா வேணால் வறுத்த சேமியாவில் போடலாம். இப்போ அந்த சேமியாவை பாலில் போட்டுடலாம். நாங்கள் வறுத்தாச்சு. அந்த வறுத்த சேமியாவை பாலுக்குள்ள போட்டுடலாம்.
ஒரு
அப்புறம் ஒரு வாட்டி நல்லா கிண்டிக்கலாம்.
8 ரூபாய்க்கு ஜெராக்ஸ் எடுத்தேன்.
வாங்க இப்போ சேமியா கிண்டிக்கணும். நம்ம நல்லா ஒரு வாட்டி கிண்டிக்கிட்டு
எனக்கு ட்ரெஸ் அப்படியே வெளியே கிடந்துச்சு. போய் பார்த்துட்டு போய் எடுக்க சைக்கிள் வந்து செயின் கலண்டுருச்சு, அதனால எடுத்துட்டு வரல.
ஆறுற வரைக்கும் இப்போ வச்சுட்டு அப்படியே ஏலக்காவை அப்படியே நச்சுருங்க. ஏலக்காவை அப்படியே நச்சு நல்லா தூள் தூள் வர மாதிரி ஏலக்காய் நச்சு திருப்பி அதில் போட்டுருங்க. கொஞ்சம் நுர வர மாதிரி இந்த மாதிரி நுர வர மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நுர வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நுர வர வரைக்கும் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று எடுக்கும் ட்ரெஸ் எல்லாம் சொன்னோம்னா எடுத்து வைக்கும். அது ஊருக்கு போயிடுச்சு.
அப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை அதெல்லாம் உங்களுக்கு தேவையான மாதிரி இதையும் வறுத்துக்கணும் நல்லா.
அதனால இதை ஒரு பக்கெட்டில் எடுத்து வச்சேன்.
அதுக்கும் ஒரு சட்டி எடுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி சட்டி எடுத்துக்கிட்டு இதில் நல்லா எல்லாத்தையும் போட்டுக்கணும். இதோட நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். இதோட நெய் சேர்த்துக்கணும். இந்த
மண்ணு தான் அம்புட்டு போகிறாங்க, மண்ணு லாரி அவ்வளோ போகிறாங்க.
நம்மளுக்கு தேவையான நெய் எடுத்துக்கலாம்.
எங்கே தான் போகிறாங்க தெரியல.
இப்போ வந்து இந்த நெய்யெல்லாம் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். நம்ம தேவையான நெய் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு இப்போ 5 ஸ்பூனு 1 ஸ்பூனு அந்த மாதிரி வேணுமா எடுத்து போட்டுக்கலாம். எங்களுக்கு தேவையான ஸ்பூனு நாங்கள் 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். இப்போ நல்லா அதே மாதிரி அடுப்பில் வச்சுக்கிட்டு நல்லா அதையும் வறுத்துக்கணும். கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாதிரி வர்ற வரைக்கும் வறுத்துடணும். நல்லா வறுத்துடணும். இப்படி இந்த மாதிரி வறுத்துக்கணும். நல்லா எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டுக்கணும். அப்புறம் இதை எடுத்து ஜீனியை கொஞ்சம் எடுத்து போட்டுடணும் பால் பாயாசத்தில். அப்போ தான் இனிப்பு இருக்கும், இல்லைன்னா இனிப்பு இருக்காது பால் பாயாசத்தில். இன்னும் நல்லா வறுத்து அளவு பண்ணிக்கணும். நம்ம முந்திரி பருப்பை மட்டும் கொஞ்சம் நல்லா வறுத்த அளவு பண்ணிக்கணும். அப்புறம் அதையும் கிண்டிக்கோங்க நல்லா. நீங்கள் அதையும் கிண்டிக்கணுங்க நல்லா. கிண்டினா நல்லா வரும். இந்த நேரம் வந்துச்சுல்ல நம்மள்கிட்ட அந்த மாதிரி பண்ணிக்காமல் இதுலேயே நல்லா கிண்டிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா வரும். தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் முந்திரி பருப்பு நல்லா இப்போ வறுந்துருச்சு. இப்போ அந்த முந்திரி பருப்பு எடுத்து நம்ம பால் பாயாசத்தில் ஊற்றுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டிக்கலாம். கிண்டிட்டு இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு வாட்டி கிண்டிக்கலாம்.
ஒரு லாரி எவ்வளோ இப்போ? 12 தான்.
அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு நெய் எடுத்து திருப்பி அதிலே போட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நெய் உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, தேவையில்லைன்னா போடாதீங்க. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இதே ஒரு வாட்டி நல்லா கிண்டிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
55.
இப்போ வந்து நம்ம சாப்பிட போவோம், வாங்க போவோம். இப்போ வெளியே வந்தாச்சு. இப்போ வெளியே வந்து நம்ம சாப்பிட உக்காந்தாச்சு.
50 ரூபா. அப்புறம் 1 ரூபா 11 ரூபா இருக்குல்ல.
வாங்க வெளியே வந்தாச்சு. பாருங்க பால் பாயாசம் நம்ம செஞ்சது நல்லா வந்திருக்கு.
55.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.